தமிழகத்தில் பல பகுதிகளில் இந்த வாரம் நல்ல மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தமிழ்நாடு வெதர்மேன் கணித்திருக்கிறார். தமிழகத்தில் தற்போது மிக கடுமையான வெப்பநிலை நிலவி வருகிறது. பல இடங்களில் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. சென்னையில் வெயில் மாலை வரை மிக மோசமாக வாட்டி வருகிறது. ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமான வெப்பநிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி நூற்றி மூன்று டிகிரி, அடுத்த நாள் பதிமூன்றாம் தேதி நூற்றி ஐந்து டிகிரி, பதினான்காம் தேதி நூற்றி நான்கு டிகிரி என வெயில் மிக மோசமாக இருந்துள்ளது. இதே நிலை பல மாவட்டங்களில் நிலவியது. இந்த ஆண்டு மே நான்காம் தேதி கத்தரி வெயில் தொடங்க உள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழ்நாடு வெதர்மேன் நல்ல செய்தி ஒன்றை சொல்லியிருக்கிறார். அதன்படி தமிழகத்தில் பல பகுதிகளில் இந்த வாரம் நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தமிழ்நாடு வெதர்மேன் கணித்திருக்கிறார். ஆனாலும் சென்னையில் மழை பெய்ய வாய்ப்பு இல்லை எனவும் கூறியுள்ளார். கன்னியாகுமரி, வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, விருதுநகர், நீலகிரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருநெல்வேலி ஆகிய இடங்களில் மழை பெய்யும். இந்த வாரம் இந்த பகுதியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என கூறப்படுகிறது. ஆனால் சென்னையில் இந்த வாரமும் வெயில் அடிக்கவே வாய்ப்பிருக்கிறது. மேற்கிலிருந்து வரும் காற்று தற்போது தமிழகத்தில் வீசும் காற்றுடன் மோதுவதால் இந்த மழை பெய்யும் என வெதர்மேன் கூறியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.